200 ரூபாய் ஊப்பிங்க பாமகவோ பாமக சார்பு அணிகளோ மாநாடு அறிவிச்சுட்டா பயத்துல அலறிக்கிட்டு கிடக்குறானுங்க. பின்ன திருவண்ணாமலையில திரண்ட கூட்டம் கண் முன்னாடி வந்து போகுமா இல்லையா? சமூக வலைதளங்கள் முழுக்க அவனுங்களுடைய புலம்பலை பார்க்க முடியுது. வன்னியர் சங்கம் நடத்துறது எப்படிங்க அனைத்து சமுதாயத்துக்குமான சமய சமுதாய நல்லிணக்க மாநாடுன்னு கேனத்தனமா கேட்டுக்கிட்டு புலம்பிக்கிட்டு திரிகிறானுங்க முட்டா பசங்க. எல்லாம் வைத்தெரிச்சல் தான் காரணம், வேற ஒண்ணும் இல்லை. வன்னியர் சங்கம் நடத்துறதுதான் அனைத்து சமுதாயத்திற்குமான சமூக நீதியை வென்றெடுக்கக்கூடிய மாநாடு. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு நேத்து இல்ல, 1980லேயே அனைத்து சமுதாய மக்களுக்குமான இடஒதுக்கீடை பகிர்ந்தளிக்க வண்ணம் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணும்னு வீதியில இறங்கி போராடினது வன்னியர் சங்கம். ஏதோ வன்னியர்களுக்கு மட்டுமான இடஒதுக்கீடை கொடுங்க அப்படின்னு வன்னியர் சங்கம் என்னைக்கும் போராடினதில்லை. அதே போராட்டத்தினுடைய போஸ்டர் புகைப்படங்கள் இன்னும் சமூக வலைதளங்கள்ல இருக்கு, பார்த்தா தெரியும். பட்டியல் சமுதாயத்திற்கான இடஒதுக்கீடை உயர்த்தி வழங்கணும்னு சொன்னது இதே வன்னியர் சங்கம் தான். திமுகவை போல போலி சமூக நீதியை பேசிக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கிற கூட்டத்திற்கு அதையெல்லாம் நிச்சயமா தெரியாது. 1987 நடந்த சாலை மறியல் போராட்டத்துல பெருவாரியான வன்னியர்கள் கலந்து கொண்ட போது அதுல தங்கள் சமுதாயத்திற்கு வன்னியர் சங்கம் போராடி இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுக்கும் என பல்வேறு சமுதாயத்தவர்கள் போராடினாங்க. யாதவ சமுதாயத்தை சார்ந்தவர்கள், செட்டியார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் போராட்டத்துல கலந்துக்கிட்டாங்க. கேட்டு தெரிஞ்சுக்குங்க, கேட்டு தெரிஞ்சுங்க. எத்தனையோ பேர், எனக்கு தெரிந்த எத்தனையோ பேர் யாதவ சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் சிறையும் சென்றிருக்கிறாங்க. வன்னியர் சங்கம் போராட்டம் தான் பெயர், வன்னியர் சங்கம் போராட்டம் தான். அனைத்து சமுதாயத்தினுடைய பாதுகாவலராக இருக்கக்கூடிய மருத்துவர் ஐயா அவர்கள் அனைத்து சமுதாயத்திற்கும் விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு பகிர்ந்தளிக்கணும் தான் கேட்டார். ஆனால் இதுல வன்னியர் சங்கம் வன்னியர்கள் மிகவும் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வன்னியர்கள் ஆயுதமேந்தி போராடக்கூடிய பாதையை தேர்ந்தெடுத்துட்டாங்க. அதுல இருந்து அவர்களை மீட்கப்பட வேண்டும் என்றால், அவர்களை ஜனநாயகப்படுத்த வேண்டும் என்றால் அவர்களுக்கு கல்வியும் வேலை வாய்ப்பும் அவசியமாகுது என்பதை, அத்தியாவசியம் என்பதை உணர்ந்து மருத்துவம் என்ற மருத்துவர் ஐயா அவர்கள் வீதி வீதியாக ஊர் ஊராக சென்று அத்தனை சமுதாயங்களையும் ஒன்றிணைத்து உருவாக்கிய கோட்டைத்தான் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி. ஏதோ நாடகம் நடிச்சு மேடை போட்டு ஊரை ஏமாத்தி திரைப்படத்துல நடிச்சு பாடல் எழுதி உருவான இயக்கம் இல்ல பாட்டாளி மக்கள் கட்சி. வன்னியர் சங்கம் ரத்தம் சிந்தி அடி உதைகளை தாங்கி பல வழக்குகளை சந்தித்து எண்ணற்ற தியாகங்களை செய்து உருவான இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம். இதை அறிஞ்சவனுக்கும் புரிஞ்சவனுக்கும் தெரியும். அனைத்து சமுதாய கூட்டமைப்பு, அது என்ன சொல்லுங்க, அனைத்து சமுதாய கூட்டமைப்பு. ஆனால் ஒரு போலி வேடதாரிகள் சொல்லுவாங்க இது பட்டியல் சமுதாயத்தினர்கள் அல்லாத ஒரு கூட்டமைப்பு, பட்டியல் சமுதாயத்தினர் அல்லாத ஒரு கூட்டமைப்பு. அதே அனைத்து சமுதாய கூட்டமைப்புல குறவர் சமுதாயத்தினுடைய பிரதிநிதிகள் இருக்கிறாங்க. அதே அனைத்து சமுதாய கூட்டமைப்புல பள்ளர் சமுதாய, அதாவது தேவேந்திர குல சமுதாயத்துடைய தலைவர்கள் இருந்தாங்க. அதே அனைத்து சமுதாய கூட்டமைப்புல பறையர் சமுதாயத்துடைய தலைவர்கள் இருந்தாங்க. மலைவாழ் மக்கள் சமுதாயத்தினுடைய பிரதிநிதிகள் இருந்தாங்க. யார் யார் இருந்தாங்கன்ற பட்டியல் எங்கள்கிட்ட இருக்கு, எடுத்து பார்த்தா தெரியும். ஆனால் ஒரு சில வேடதாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, அது பட்டியல் சமுதாயத்தில் அல்லாத கூட்டமைப்பு. இதெல்லாம் இவர்கள் பாமகவுடைய வளர்ச்சியை பார்த்து பயந்து இவர்கள் சமூக நீதியை வென்றெடுத்து விடுவார்களோ என்கின்ற அச்சத்தின் காரணமாக இவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி காண்பித்து விட்டால் இங்கே தமிழ்நாட்டை சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த திராவிட கூட்டம் அப்புறப்படுத்தி விடுமோ என்கின்ற அச்சத்தின் காரணமாக வெளிப்படக்கூடிய பொய்யான பரப்புரை தான் அந்த பரப்புரை எல்லாம். வன்னியர் சங்கத்தினுடைய போராட்டத்தின் பயனாகத்தான் 108 சாதிகளுக்கு இடஒதுக்கீடு கிடைச்சது. 108 சாதிகளுக்கு கலைஞருடைய இசைவாளர் சமுதாயத்திற்கும் சேர்த்து வன்னியர் சங்கத்தினர் போராட்டமா கிடைச்சதா? இன்னைக்கு அனைத்து சமுதாய மக்களும், எங்களுடைய முக்குலத்து சொந்தங்களும், எங்களுடைய நாடார் சமுதாயத்து சொந்தங்களும், எங்களுடைய வெட்டுவா கவுண்டர் சொந்தங்களும், கொங்குவேளாளர் கவுண்டர் சொந்தங்களும், பட்டியல் சமுதாயத்து சொந்தங்களும், நாயுடு சமுதாயத்து சொந்தங்களும், பிள்ளைமார் சமுதாயத்து சொந்தங்கள்னு ஒவ்வொரு நாளும் அணி அணியாக சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வலியுறுத்தி பாமக எடுத்திருக்கக்கூடிய முயற்சிக்கு ஆதரவளிச்சுட்டு வராங்களே, இதையெல்லாம் பார்த்துவிட்டு திமுகவுக்கு எழுந்திருக்கக்கூடிய தோல்வி பயத்தினுடைய வெளிப்பாடாகத்தான் இந்த வயிற்றெரிச்சல் போன்ற பதிவை எல்லாம் வெளியிட்டு இருக்கிறாங்க. ஒன்றே மட்டும்தான் இங்க உணர்ந்துக்கணும், தமிழ் சமுதாயத்தில் பிறந்த இந்த பூர்வகுடி மண்ணை சேர்ந்தவர்களால் மட்டும்தான் இந்த மண் மக்களுடைய வலியை உணர்ந்து கொள்ள முடியும், இந்த வலியை புரிந்து கொள்ள முடியும். அது மருத்துவர் ஐயா அவர்கள் உணர்ந்த உணர்வு. நேற்று முன்தினம் ஒரு காணொலியில பேட்டி கொடுத்திருந்தாங்க டிடி தமிழ்ல, மருத்துவர் ஐயா அவருடைய பேட்டி ஒளிபரப்பார் இருந்துச்சு. அதை பார்த்தால் தெரியும் மருத்துவர் ஐயா அவர்கள் எவ்வளவு வலியோடு தன்னுடைய கல்வி பயில முடிஞ்சது, எவ்வளவு வலியோடு அந்த கல்வியை பயின்றிருந்தால் அந்த கல்வி தனக்கு எட்டாகனியாக இருந்தது போல மற்றவருக்கும் இருந்துவிடக் கூடாது என்பது என்கின்ற காரணத்தோடு அத்தனை பேருக்கும் அதை கொண்டு சேர்ப்பதற்காக அயராது பாடுபட்டிருப்பார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு மாதிரி சமூக வலைதளங்கள் கிடையாது, செய்தி ஊடகங்கள் கிடையாது, அச்சு ஊடகங்கள் கூட அப்பொழுது யாருக்கும் படிப்பதற்கு வழி கிடையாது. ஆனால் ஒரு ஒரு குக்கிராமங்களுக்கும் சைக்கிளை மிதிச்சு சைக்கிளை மிதிச்சு கொண்டு போய் அவர் அன்னைக்கு நினைப்பாரா, பாட்டாளி மக்கள் கட்சி இவ்வளவு பெரிய அதிகாரத்தில் கொண்டு போய் நிற்கும், லட்சோப லட்ச மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைவார்கள், நாளைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியலை தீர்மானிப்பதே இந்த பாட்டாளி மக்கள் கட்சியாக தான் இருக்கும் என்று நினைச்சு மருத்துவர் ஐயா அவர்கள் அன்னைக்கு மிதிவண்டிய சைக்கிளை மிதிக்க ஆரம்பிச்சாரா? இல்லையே. இந்த சாமானியனுக்கு ஒரு விடிவு பிறக்காதா? இந்த சாமானியன் தன் நிலை அறிந்து அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கு உணர மாட்டானா? இந்த சாமானிய மக்கள், இந்த வஞ்சிக்கப்பட்ட மக்கள், இந்த தமிழ்நாட்டினுடைய பெரும்பான்மை குடிகள் ஆயுதமேந்தி போராட தொடங்கி விடுவார்களோ, அவர்கள் கல்வி உரிமையை மறுத்து விடுவார்களோ என்கின்ற அச்சத்தின் காரணமாகத்தான் இவர்கள் ஆயுதமேந்தி போராட புறப்பட்டால் உசரையும் குடிக்க துணிவான், நாளை அவனுடைய சந்ததி என்ன ஆகும்? இதுதான் சாக்குன்னு இங்க தமிழ் சமுதாயத்தை அழிக்க துடித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டத்திற்கு இவர்களை ஒரு நக்சல் தீவிரவாதிகளாக காட்சிப்படுத்தி இவர்களை அழித்தொழிக்க துடிப்பார்களே என்பதையெல்லாம் அறிவித்து தான் அன்னைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் வீதி வீதியாக சென்றார். அத்தனை சமுதாயத்தையும் ஒன்றிணைத்தார். ஓபிசி இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, 27% ஓபிசி இடஒதுக்கீடு மத்தியில் வென்று காட்டியவர் மருத்துவர் ஐயா அவர்கள். இன்றைக்கு இந்தியாவில் வாழக்கூடிய 50 கோடி மக்களுக்கு மேலானவர்களுக்கு உரிமை கிடைக்குதுன்னா அதை வென்று காட்டியவர் மருத்துவர் ஐயா அவர்கள். இஸ்லாமியருக்கான இடஒதுக்கீடு, அருந்ததியருக்கான இடஒதுக்கீடு யாரால் கிடைச்சது? எல்லாம் ஐயாவால் கிடைச்சது. எல்லாம் ஐயாவால் கிடைச்சது. அப்படியாப்பட்ட மருத்துவர் ஐயா அவர்கள் தோற்றுவித்த வன்னியர் சங்கமானது அனைத்து சமுதாயத்திற்குமான குரல் கொடுக்கக்கூடிய ஒரு சங்கமாக, தன் நிலையறிந்து செயல்படக்கூடிய ஒரு சங்கமாக இருக்கும். அந்த வன்னியர் சங்கத்துடைய தலைவர் தான், அந்த வன்னியர் சங்கத்துடைய பெருமகனார் தான் மருத்துவர் ஐயாவுடைய சொல்படி இரட்டை கோவலையை ஒழித்து காட்டினார் அரியலூர் மாவட்டத்தில். மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் தான் குறவர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கு பட்டா வாங்கி கொடுத்தார் எத்தனையோ கிராமங்கள்ல. இதையெல்லாம் இந்த 200 ரூபா ஊப்பிங்களுக்கு யாராவது சொல்லி கொடுங்களேன் ஐயா. இன்னைக்கு மாநாடு நடக்குது, அதிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய குடிதாங்கி கிராமத்துல மருத்துவர் ஐயா அவர்கள் தன் தோளில செத்ததுக்கு அப்புறம் எல்லாம் பிறண்டான்னு சொல்லி ஒரு பட்டியல் சமுதாயத்து சகோதரருடைய பணத்தை சுமந்துகிட்டு போனார், சுமந்துகிட்டு போனார். ஆனால் இவர்களுக்கு எதெல்லாம் வலிக்குது? எல்லாத்துக்கும் பேசக்கூடியவர் இந்த வஞ்சிக்கப்பட்ட வன்னியர் சமுதாயத்திற்கு பேசினா மட்டும் இவர்களுக்கு வலிக்குதுன்னா இது எவ்வளவு பெரிய தவறு. அப்ப வன்னியர்களுக்காக யாரும் பேசிவிடக்கூடாது. திமுக இருக்கக்கூடிய அடிமைகளை போல, அதிமுக இருக்கக்கூடிய அடிமைகளை போல அந்த தலைமைக்கு மட்டும் ஜால்ரா தட்டிக்கிட்டு இனமான உரிமையை விட்டுவிட்டு இந்த மக்களை அழித்தொழிக்கக்கூடிய செயல்ல ஈடுபட்டா இவர்கள் கொண்டாடுவாங்க. இல்லைனால் பிற சமுதாயத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு சில தலைவர்களா இருக்கிறாங்க, சொந்த சாதியை அடவானா வச்சுட்டு பிழைப்பு நடத்துவார்கள். அதே மாதிரி இருந்துட்டா இவங்க கொண்டாடுவாங்க. இந்த வஞ்சிக்கப்பட்ட பேரினம், இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள் அத்தனை பேருக்காக மருத்துவர் ஐயா அவர்கள் குரல் கொடுக்கிறாங்க இல்லையா? இன்னைக்கு அணி அணியாக அணி அணியாக மருத்துவர் ஐயா அவர்கள் பின்னாடியும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பின்னாடியும் திரண்டுட்டாங்க இல்லையா? இந்த வைத்தெரிச்சல் காரணம் தான் இவர்கள் சமய சமுதாய நல்லிணக்க மாநாட்டை அனைத்து சமுதாய மக்களுக்குமான பிரதிநிதித்துவத்தை கொச்சைப்படுத்துகின்ற விதமாக திமுகவினர் எழுதக்கூடியது. இவர்களா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி சமூக நீதியை நிலைநாட்ட போறாங்க. இவர்களா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி சமூக நீதியை நிலைநாட்ட போறாங்க. இந்த மண்ணுக்கு சொந்தமானவர்கள் யார் என்பதை எங்கள் மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இனிமேல் இவர்களை ஏமாற்ற முடியாது. நீங்க திராவிட பூர்வால்னு சொல்லிட்டு இந்தாண்ட தமிழின தலைவர்னு சொல்லுவீங்க, அந்தாண்ட சாராய கடையை திறந்துட்டு இந்தாண்ட அப்பான்னு சொல்லுவீங்க. இந்த பம்மாத்து வேலையெல்லாம் இனிமேல் எங்கள் தமிழ் உறவுகளிடம் எடுபடாது. எங்கள் தமிழ் மக்கள் தன் நிலையறிந்து விழித்து கொண்டார்கள். இனி உங்களை ஓட விடுவார்கள்.